எண்ணூர் முதல் மாமல்லபுரம் வரை இருநூறு அடி சாலை அமைக்கும் பணியின் போது மூலக்கரை பகுதியில் சாலையை துண்டித்து அமைப்பதால் எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல். டிஎஸ்பி தலைமையிலான போலீசார் பேச்சுவார்த்தை. சென்னை மாநகர எல்லைக்குள் கனரக வாகனங்கள் நுழைவதை தவிர்ப்பதற்காக எண்ணூர் துறைமுகத்திலிருந்து மாமல்லபுரம் அடுத்த பூஞ்சேரி கிழக்கு கடற்கரை சந்திப்பு வரை இருநூறு அடி சாலை நூற்று முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் நீளத்தில் பணி நடைபெற்று வருகிறது. இந்த திட்டம் எண்ணூர் துறைமுகத்திலிருந்து திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர், சிங்கப்பெருமாள் கோயில் வழியாக மாமல்லபுரம் அடுத்த பூஞ்சேரி கிழக்கு கடற்கரை சாலை சந்திப்பு வரை இருநூறு அடி சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் பொதுமக்கள் வாழும் மூலக்கரையிலிருந்து வெங்கல் வரை இறையூர், சித்தம்பாக்கம், மேலானூர், பொன்னவேடு, ராஜபாளையம், மெய்ப்பூர், விழாப்பாக்கம், அரும்பாக்கம், மாலந்தூர், தேவேந்தவாக்கம் உள்ளிட்ட சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த சாலை பணியில் ஐம்பது ஆண்டுக்கு மேலாக காலம் காலமாக பயன்படுத்தி வந்த சாலையை துண்டித்து பணி நடைபெற்று வருவதை கண்டித்து இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் திருவள்ளூர் செங்குன்றம் நெடுஞ்சாலை மூலக்கரை அருகே சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். தகவல் அறிந்து திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன் மற்றும் வெங்கல் இன்ஸ்பெக்டர் பாரதி மற்றும் சாலை அமைக்கும் பணி மேற்கொள்ளும் தனியார் தொழிற்சாலை அதிகாரிகள் மற்றும் ஊத்துக்கோட்டை டிஎஸ்பி கணேஷ்குமார் தலைமையில் பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் சாலை மறியல் கைவிடப்பட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும், மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும், மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். போராட்டம் போராட்டம், இறுதி வரை போராட்டம், இறுதி வரை போராட்டம், போராட்டம் எங்கள் போராட்டம், போராட்டம் எங்கள் போராட்டம், மக்களுடைய போராட்டம், மக்களுடைய போராட்டம், போராட்டம் எங்கள் போராட்டம், போராட்டம் எங்கள் போராட்டம், மக்களுடைய போராட்டம்.
இப்போதைக்கு allow the vehicle to pass, சரிங்களா? எல்லாரும் கொஞ்சம் ஓரமாக இருக்க சொல்லுங்க. நெகோஷியேட் பண்ணலாம். டிவிஷனல் இன்ஜினியர் வந்திருக்காரு. We will have a representative from L and T. அவங்க சீஃப் ஆஃபீஸ் மேனேஜர் கிட்ட பேசுகிறோம். எல்லாரையும் கொஞ்சம் நீங்கள் ஓரமாக இருக்க சொல்லுங்க, சரியா? Ask them to do.
தொடர்ந்து
தொடர்ந்து பேசலாம்.
இந்த போராட்டம்
ஓரமா இருந்தா பேசலாம். ஓரமா இருந்தா பேசலாம் சார். சார், நான் ரொம்ப சரியா சொல்றேன். ஓரமா இருக்க சொல்லுங்க. நான் கண்டிப்பா நேரடியாக நீங்க வந்து பேசலாம். அவங்க முதல்ல ஓரமா வாங்க, ஓரமா வாங்க, ஒரு நிமிஷம். Let them do it. Sir, sir பண்ணிட்டு வாங்க.